Good morning students, welcome to J R Maths. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து மேக்ஸில் ரொம்ப ஈஸியாக படித்து குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது மார்க் வரைக்கும் எப்படி வாங்குறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே உங்கள் ஸ்கூலில் உங்கள் டீச்சர்ஸ் ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, கிராஃப் ஜாமெண்ட்ரி தெளிவாக இருக்கணும், அடுத்ததாக ஒன் மார்க் படிச்சிருக்கணும், சூத்திரங்கள் ஒவ்வொரு சாப்டர் வைஸாகவும் சூத்திரங்கள் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா புக்கை பார்த்து நீங்களும் எழுதி வச்சுருங்க, அந்த சூத்திரங்கள் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா சில முக்கியமான கணக்குகள் சொல்லியிருப்பாங்க, இதை கொஞ்சம் மனப்பாடம் கூட பண்ணி வச்சுருப்பீங்க. இது தவிர இப்போ இந்த சூத்திரங்கள் படிச்சிருப்போம் இல்லையா, அதை வந்து எந்தெந்த இடத்துலலாம் எந்த மாதிரிலாம் கணக்கு கேட்டால் அந்தந்த சூத்திரங்கள் எழுதணும் அப்படின்றத சாப்டர் வைஸாக நான் இதில் நான் சொல்லியிருக்கேன், கவனம் கவனிங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சாப்டர் உறவுகளும் சார்புகளும். இதில் இந்த விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு குழப்பிக்கிட்டே இருக்கு. நான் இந்த வீடியோ போடுறதோட பர்பஸு ரொம்ப வீக்கான ஸ்டூடெண்ட்ஸு எப்படி கொஞ்சம் ஈஸியாக பாஸ் பண்ணுறது அப்படின்றத மீன் பண்ணி தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த சிம்பிளுக்கு என்ன சேர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சேர்ப்புன்னு என்ன, உறுப்புகளை சேர்த்து எழுதணும். அந்த யூவை தலைகீழாக போட்டோம்னா அது பேர் வெட்டு. அது பொது உறுப்புகளை மட்டும் எழுதுதல். அதாவது அந்த நம்பர் ஏலையும் இருக்கும் பிலையும் இருக்கும். அப்படி இருந்தால் அந்த நம்பரை மட்டும்தான் எடுத்து எழுதுறது பேர் தான் வெட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து கிராஸ், ஏ கிராஸ் பி அப்படின்னு நமக்கு வரும். உறுப்புகளை ஜோடி சேர்த்து எழுதுறது, ரெண்டு ரெண்டு நம்பராக ஜோடி சேர்த்து எழுதுவோம். அடுத்ததாக ஏ மைனஸ் பி, நடுவில் அந்த மைனஸ் சிம்பிள் ஒன்று வரும் இல்லையா, அது என்ன செய்வோம் அப்படின்னா பொது உறுப்புகளை விட்டு விட்டு ஏயில் மீதமுள்ள உறுப்புகளை எழுதுதல். ஏன்னா ஏ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுக்கும் பொதுவான உறுப்புகள் இருக்கும் இல்லையா, அந்த பொது உறுப்பை அடிச்சு விட்டணும். அடிச்சு அடித்ததுக்கப்புறமா ஏயில் என்ன உறுப்புகள் பாக்கி இருக்கோ அதை மட்டும் தான் எழுதுறது. சரியா? இந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள் நல்லா தெரிஞ்சதுன்னா பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் நமக்கு அஞ்சு மார்க் கணக்கு ஏகப்பட்ட கணக்கு இருக்குது. அதில் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மார்க் நமக்கு வரும். ஈஸியாக நம்மளால் அட்டன் பண்ணி ஃபைவ் மார்க் எல்லாராலையும் வாங்க முடியும். ஸோ இதை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், கவனிங்க. ஏ அப்படிங்கிறது ஒரு கணம் ஒன்று மூணு அஞ்சுன்னு கொடுத்தாச்சு. பியில் ரெண்டு மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாச்சுன்னா ஏ சேர்ப்பு பி எப்படி எழுதணும், ஏயில் இருக்க உறுப்பு எல்லாமே எழுதிருங்க. அடுத்து பியில் பார்த்தீங்கன்னா ரெண்டுங்கிற நம்பர் மட்டும் தான் எழுதாமல் இருக்குது, மூணு ஏற்கனவே ஏயில் இருந்துச்சு, அப்போ நம்ம எழுத தேவையில்லை. சரியா? இந்த இப்போ சேர்ப்புனா ஏ நம்பரு பி நம்பரு ரெண்டையுமே சேர்த்து பக்கத்தில் கமா போட்டு எழுதுறது. அடுத்து ஏ வெட்டு பின்னா என்ன, பொதுவான நம்பரை மட்டும் தான் எடுத்து எழுதணும்னு சொன்னேன். இப்போ மூணுங்கிற நம்பர் மட்டும்தான் ஏலையும் இருக்குது பிலையும் இருக்குது. இப்போ அதை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். அடுத்து ஏ மைனஸ் பின்னு என்ன சொன்னோம், பொதுவான நம்பரை விட்டுட்டு, அப்போ மூணு பொதுவாக இருக்குது அதை விட்டுறணும். மூணு அடிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. மிச்சம் ஏயில் என்ன இருக்குது, ஏன்னா ஏ மைனஸ் பி இது. அப்போ ஏயில் மிச்சம் என்ன இருக்கும், ஒன்று அஞ்சு மட்டும்தான் இருக்கும். இதே இது பி மைனஸ் ஏன்னு கேட்டால் இங்கே மொதல் கணம் என்ன இருக்குது, பி இருக்குது. அப்போ அடித்தது போக மூணு அடிச்சிருப்போம், அடித்தது போக மீதி பியில் என்ன இருக்கும், ரெண்டு. அப்போ மொதல் கணம் என்னவோ அதில் என்ன நம்பர் மீதி இருக்கோ அதை மட்டும் தான் எழுதுறது, அதுதான் மைனஸ் நமக்கு. சரியா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, ஏ கிராஸ் பி அப்படிங்கிறது. இந்த ஏ கிராஸ் பி எப்படி கண்டுபிடிக்கணும், ஏயில் இருக்க ஒவ்வொரு நம்பரையும் பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரோட ஜோடி சேர்த்து எழுதுறது. அப்போ ஒன்று நம்ம அம்புக்குறி போட்டு பார்த்துட்டு எழுதுனீங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பென்சிலோடு இந்த மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு. அடுத்து அதே மாதிரி மூணு வச்சு எழுதணும். மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு. அடுத்து அஞ்சு வச்சு எழுதுகிறப்ப அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நம்பராக ஜோடி சேர்த்து எழுதுறது தான் என்னது ஏ கிராஸ் பி அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் நல்லா மன மனசில் ஏற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு மார்க் கணக்கை நம்ம தப்பு இல்லாமல் அட்டன் பண்ணிடலாம். சரியா? அடுத்ததான் சப்போஸ் இந்த மாதிரி ஏ கிராஸ் பி ஒரு ரெண்டு முக்கியமான டூ மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஏ கிராஸ் பி கொடுத்துருப்பாங்க, ஏ பி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இப்போ ஏ கிராஸ் பி கொடுத்து ஏபி கண்டுபிடிக்க சொன்னால் ஏ கிராஸ் பியாக இருந்தால் மொதல் நம்பர் எல்லாம் ஏயில் இருக்கணும், ரெண்டாவது நம்பர் எல்லாம் பியில் இருக்கணும். அதே இது இன்னொரு கணக்கு இருக்குது, பி கிராஸ் ஏ கொடுத்துருப்பாங்க. அப்போ மொதல் நம்பர் எல்லாம் பியில் இருக்கணும், ரெண்டாவது நம்பர் எல்லாம் ஏயில் இருக்கணும். சரியா? இதை மாற்றி எழுதினீங்கன்னா கண்டிப்பாக மார்க் கொடுக்க மாட்டாங்க. அடுத்தது சில கணக்குகள் இருக்குது, ரொம்ப ஈஸியான கணக்கு. ரெண்டு மார்க் கணக்கில் ஏதாவது ஒரு கணக்கு கொடுத்து இது ஒரு உறவாகுமா இல்லை இது ஒரு சார்பாகுமா, காரணம் கண்டுபிடி, காரணம் கூறு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு கணக்கு செய்ய தெரியலை அப்படின்னா கூட இது உறவாகுமா சார்பாகுமான்னு கேட்டால் ஆம் இது ஒரு உறவு, இல்லை ஆம் இது ஒரு சார்பு அப்படின்னு மட்டுமா அது எழுதுங்க. இந்த ஆம் சொல்கிறதுக்கு ஒரு மார்க் இருக்குது, அந்த காரணத்தை சரியாக சொல்கிறதுக்கு இன்னொரு மார்க் இருக்குது. உங்களுக்கு காரணம் சொல்ல தெரியாட்டியும் கூட டூ மார்க் கொஸ்டினில் பொதுவாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அந்த ஆம் அப்படின்னு சொல்கிற பதிலுக்கு உங்களுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டாம். சரியா? அடுத்ததான் ரெண்டு கணம் கொடுத்துருப்பாங்க. கணம் ஏபி கொடுத்து R one R two R three R four அந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. அப்படிலாம் கொடுத்து இது வந்து உறவை குறிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது உறவை குறிக்குமா. உறவுனா இங்கிலீஷில் ரிலேஷன், அதனால தான் ஆர் அப்படிங்கிற எழுத்து அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. புக்கை கூட எடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலு, பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் கணக்கு நம்பர் ஒன்று. இந்த கணக்குலலாம் இந்த மாடலில் தான் நமக்கு இருக்குது. ரொம்ப ஈஸியான ஃபைவ் மார்க்கு, எல்லாராலையுமே அட்டன் பண்ண முடியும். அதனால தான் இதை திரும்ப நான் ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்கிறேன். அப்போ ஏ கமா கொடு பி ரெண்டு கணம் கொடுத்துருப்பாங்க. ஆர் ஒன் ஆர் டூ உறவை குறிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். இப்போ தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஏ கிராஸ் பி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஏ கிராஸ் பி எழுதுறதுக்கு மட்டுமே உங்களுக்கு அதில் ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அப்புறம் ரொம்ப ஈஸியாக நம்மளால் எழுத முடியும் ஏ கிராஸ் பி. இது எழுதி உறுதியாக ரெண்டு மார்க்கை வாங்கிடலாம். அடுத்து ஆர் ஒன் ஆர் டூ எந்த எத்தனை உறவுகள் கொடுத்துருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரும் ஏ கிராஸ் பியில் இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். எல்லா நம்பரும் இருக்குது, அனைத்து உறுப்புகளும் ஏ கிராஸ் பியில் இருந்துச்சுன்னா அது உறவுன்னு நம்ம சொல்ல போகிறோம். சப்போஸ் ஒரு உறுப்பு இல்லை அப்படின்னா கூட அது உறவு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். சரியா? ஸோ இந்த கணக்கில் எடுத்து பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அஞ்சு மார்க் வாங்க முடிகிற கணக்குகளில் இதுவும் ஒன்று. சரியா? அடுத்தது இன்னொரு கணக்கு இருக்குது. கணக்கு கொடுத்து சார்பாகுமான்னு கேட்பாங்க. உறவாகுமான்னு கேட்டால் ஏ கிராஸ் பி கண்டுபிடிங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இது சார்பாகுமான்னு கேட்டால் என்ன செய்யணும்? அம்புக்குறி படம் போடணும். அதுவும் ஈஸி தான் நமக்கு அம்புக்குறி படம் போடுறது. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி எட்டு இந்த மாதிரி கணக்கு தான். அம்புக்குறி படத்தில் மொதல் கணத்தை குழந்தையாகவும் ரெண்டாவது கணத்தை அம்மாவாகவும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. குழந்தை வந்து அம்மா இல்லாமல் இரு பிறக்க வாய்ப்பே இல்லை, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து சார்பா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் இது.
அப்போ இது வந்து சார்பான்னு பாருங்கள், சார்பு கிடையாது. ஏன்னா நாலுங்கிற குழந்தை அம்மா இல்லாமல் இருக்குது. அப்போ இது சார்பு இல்லை. அப்போ இது இதுலேயே இதே மாதிரி கணக்கு கொடுத்து இது சார்பாகுமான்னு கேட்டால் இது சார்பு இல்லை அப்படின்றத நான் தைரியமாக எழுதிடலாம். காரணம் என்ன எழுதணும் அப்படின்னா, இங்கே நாலுங்கிற நம்பருக்கு நிழல் உரு இல்லைன்னு சொல்லணும். நாலுக்கு நேரம் அம்புக்குறி வரல இல்லையா? அப்போ என்ன சொல்லணும்? நாலுக்கு நிழல் உரு இல்லை, எனவே இது சார்பாகாது அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி சப்போஸ் இப்படி ஒரு க அம்புக்குறி ஏபி கணம் அவங்க கொடுத்துருப்பாங்க, உறவும் அவங்க கொடுத்துருவாங்க. கீழ்கண்ட உறவுகள் சார்பாகுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருப்பாங்க. அந்த உறவை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், அம்புக்குறி படம் போட்டுடலாம். கணக்கில் இருக்குது, இந்த கணக்கு எடுத்து பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி வந்தால் ரெண்டுங்கிற குழந்தைக்கு ரெண்டு அம்மா வருது, இது வாய்ப்பு இல்லைல்ல. ஏங்கிற அம்மாவுக்கு ஒன்றும் குழந்தை ரெண்டும் குழந்தை அது இருக்கலாம். ஆனால் ரெண்டுங்கிற குழந்தைக்கு ஏயும் அம்மாவாக இருக்குது, பியும் அம்மாவாக இருக்குது, இது வாய்ப்பு இல்லை. அப்போ சார்பு இல்லை அப்படின்ற நமக்கு நல்லா தெரியுது இல்லையா? அப்போ என்ன காரணம் எழுதணும்? இரண்டு என்ற எண்ணிற்கு இரண்டு நிழல் உருக்கள் உள்ளன, எனவே இது சார்பில்லை அப்படின்னு சொல்லி எழுதணும். சரியா? ஸோ அம்புக்குறி படம் போட்டு இது சார்பாகுமான்னு கேட்டால் இந்த மாதிரி அம்புக்குறி படம் போட்டு இது சார்பா இல்லையன்றதை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக ரெண்டாம் பாடம் எண்களும் தொடர் வரிசைகளும். அந்த பாடத்தில் அதுலேயே முக்கியமான சூத்திரங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சிருவீங்க. அது தவிர அந்த சூத்திரத்தை எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தெட்டில் எல் எம் என்னாவது உறுப்புகள் முறையே X comma Y comma Z அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கும். எடுத்துக்காட்டு கணக்கு தான். இதில் நம்ம கணக்கு முழுசாக செய்யாட்டியும் சூத்திரங்களை மட்டுமே நமக்கு தெரிஞ்ச சூத்திரம் தான், அதை எழுதுனா நம்ம குறைஞ்சது ரெண்டு மார்க் இதில் எடுக்க முடியும். எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா, டிஎன் கூட்டுத்தொடர் வரிசைக்கு ஒரு சூத்திரம் படிச்சிருப்பீங்க. T N equal to A plus N minus one into D. இது வந்து எண்ணாம் உறுப்புக்கான சூத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். இங்கே என்ன சொல்கிறாங்க, எல் உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எண்ணுக்கு பதிலாக எல் போட போகிறோம். இதே சூத்திரத்தில் எண்ணுக்கு பதிலாக எல் போட்டோம்னா இங்கேயும் எல்லு இங்கேயும் எல்லு, அவ்வளோதான். இது வந்து எக்ஸுன்றாங்க. இந்த எல்லாவது உறுப்பு எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறதுனால ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு போட்டுக்கிறணும். அடுத்து எம்மாவது உறுப்புன்றாங்க. அப்போ இதே சூத்திரத்தில் எண்ணுக்கு பதிலாக எம் போட போகிறோம். ஸோ உள்ளேயும் ஒரு எண் இருக்குது, அதுக்கு பதிலாக எம் போட்டுக்கிறணும். இது வந்து ஒய் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஈக்குவல் டு ஒய். அடுத்து என்னாவது உறுப்பு, அப்போ என்னாவது டிஎன்குரிய அதே சூத்திரம் தான். அந்த சூத்திரத்தை எழுதி அது இசட் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஈக்குவல் டு இசட். நமக்கு தெரிஞ்ச சூத்திரத்தை சின்ன சின்ன எழுத்துக்களை மட்டும் மாற்றி equal to X Y Z எழுதிட்டோம்னா நமக்கு உறுதியாக பப்ளிக் கரெக்ஷன் படி ரெண்டு மார்க் வரைக்கும் இந்த கணக்கில் நம்ம வாங்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொரு கணக்கு இருக்குது. எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு. இந்த மாடல் இன்னொரு பயிற்சியிலையும் கணக்கு இருக்கும். முந்நூறுக்கும் அறநூறுக்கும் இடையில் ஏழால் வகுப்படக்கூடிய அனைத்து இயல் எண்களின் கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு கேட்டிருப்பாங்க. இந்த மாடலில் பயிற்சியிலையும் ஒரு கணக்கு இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. இப்படி இந்த கணக்கு கேட்டால் நம்ம என்னென்ன சூத்திரம் எழுதணும் அப்படின்னா, n equal to உறுப்புகளோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு சூத்திரம் தனியாகவே இருக்குது. L minus A by D plus one. இந்த சூத்திரம் தனியாக எனக்கு மனப்பாடம் ஆகலை அப்படின்றவங்க ஏற்கனவே நம்ம என்ன உறுப்புக்குரிய சூத்திரம் படிச்சிருப்போம் இல்லையா, இதுலேருந்து தான் இதை கொண்டு வருவோம். அப்போ அட்லீஸ்ட் அந்த சூத்திரத்தையாவது எழுதிடணும். A T N equal to A plus N minus one into D. இதை எழுதிட்டு கூடுதல் பார்க்கறதுக்கு இன்னொரு சூத்திரம் இருக்குது, S N equal to N by two A plus L. இந்த ரெண்டு சூத்திரத்தை எழுதியாச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு மார்க் நம்ம இதில் வாங்கிடலாம். அடுத்து எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒம்பது, இதுவும் அதே தான். சூத்திரம் மட்டுமே எப்படி எழுதுறதுன்னு தான் நான் சொல்ல சொல்ல போகிறேன். இதில் அதில் ஒரு கணக்கு வரும். முதல் என் இயல் எண்கள், டூ என் இயல் எண்கள், த்ரீ என் இயல் எண்கள் அப்படின்னு அதோட கூடுதலை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாங்க.
எஸ் த்ரீ ஈக்குவல் டு மூணு into S two minus S one என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதுவும் கூடுதல் குறி சூத்திரத்தை நம்ம எழுத போகிறோம். எஸ் என்னன்னு ஒரு சூத்திரம் படிச்சிருப்போம். முதல் எண் கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் எண் இயலெண்களின் கூடுதல் S N equal to n by two two a plus n minus one into d அப்படின்னு ஒரு சூத்திரம் படிச்சிருப்போம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது முதல் எண் இயலெண்களை எஸ் ஒன் அப்படின்னு எடுக்க சொல்கிறாங்க. அப்போ எஸ் ஒன் ஈக்குவல் டு அந்த சூத்திரத்தை எழுதிடுவோம். அடுத்து எஸ் டூ என்ன சொல்கிறாங்கன்னா முதல் இரண்டு எண் டூ என் இயலெண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ என் வர இடத்துல டூ எண்ணை நம்ம போட போகிறோம். அப்போ என் வர இடத்துல இங்கேயும் டூ என், இந்த எண்ணை தூக்கிட்டு அதுக்கு பதிலாகவும் ஒரு டூ என், மற்றபடி அதே சூத்திரம் தான். அதே மாதிரி எஸ் த்ரீனா முதல் த்ரீ என் இயலெண்களின் கூடுதல்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் என் வர இடத்துல நம்ம என்ன செய்ய போகிறோம், த்ரீ என் அப்படின்னு போட போகிறோம். ஸோ வெளியிலையும் ஒரு இடம் மாற்றணும், உள்ளேயும் ஒரு இடம் மாற்றணும். இந்த சூத்திரத்தை எழுதிட்டோம்னா இந்த கணக்கு கேட்டாங்கன்னா இதுலேயும் நம்ம என்ன செஞ்சிடலாம், நமக்கு தெரிஞ்ச சூத்திரம் தான், அதை கரெக்டாக எழுதிட்டோம்னா இந்த ஃபார்மேட்டில் எழுதிட்டோம் அப்படின்னா இதுலேயும் கண்டிப்பாக நம்ம ரெண்டு மார்க்கை வாங்கிடலாம். அடுத்ததாக இயற்கணிதம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னாலும் நம்ம பார்க்குறது ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக. ஸோ ரொம்ப ஈஸியாக மார்க் எடுக்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன்று வர்க்கமூலம் கணக்கு. இதில் அந்த மொதல் நம்பரை மட்டுமாவது கண்டுபிடிச்சா ஒரு மார்க் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம் கிளாஸில். இப்போ அந்த மாதிரி கணக்கு இருந்தது அப்படின்னா வெறும் நம்பரை மட்டும் உள்ளே எழுத சொல்லியிருப்போம். அதுக்கு வர்க்க வாய்ப்பாடு இந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சு பார்த்துக்கோங்க. ஒன்றுனாலே அதை ஒரு ஒன்றா ஒன்றுன்னு தான் பிரிக்கணும். நாலுன்னா இரண்டு நாலு தான், ஒம்போதுனா மும்மூணா ஒம்பது, இப்படி தான் பிரிக்கணும். அதை நீங்கள் சைடில் எழுதி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அறுபத்தி நாலுனா எட்டெட்டா அறுபத்தி நாலு அப்படின்னு தான் நம்ம எழுதி பிரிக்கணும். அப்போ இதுக்கு ஒரு மார்க் வாங்கியாச்சு. இதே மாதிரி லாஸ்ட் நம்பரையும் கொஞ்சம் யோசிச்சு எழுதிருங்க. லாஸ்ட்டில் கண்டிப்பாக அதுவும் வர்க்க எண்ணா மட்டும்தான் வரும். அப்போ ஒன்றுன்னா ஒரு ஒன்றா ஒன்று பிரிக்கணும் இல்லையா? ஸோ நடுவில் கொஞ்சம் இடம் நடுவில் இன்னொரு உறுப்பு வரணும், உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாதுன்றதுனால கடைசி உறுப்புக்கு நம்ம டேரெக்டாக வந்துட்டோம். இப்போ ஒன்றை போட போகிறோம், ஓர் ஒன்றா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நீங்கள் பெருக்கி எழுதிருங்க. ஸோ குறைஞ்சது நம்ம இங்கே ரெண்டு மார்க் வரைக்கும் கூட நம்மளால் வாங்க முடியும். கண்டிப்பாக மொதல் உறுப்புக்கு ஒரு மார்க் போட்டுருவாங்க, கடைசி உறுப்புக்கும் இப்போ மார்க் போட்டுடுறாங்க. அப்போ ஒரு ஒன்றா ஒன்று, கடைசியில் நாலு இருந்தால் இரண்டு நாலு, நாற்பத்தி ஒம்போதுன்னு வந்தால் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, அந்த வாய்ப்பாடை பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு ஏற்ற மாதிரி கடைசி நம்பரையும் நம்ம பிரித்து எழுதிடணும். அடுத்து இன்னொரு கணக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சுருந்தா இந்த மதிப்பை எழுதினாலே நமக்கு ரெண்டு மார்க் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி இருபத்தி ரெண்டில் இந்த கணக்கு ஒன்று வரும். ஏ மற்றும் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கணக்கு ஒரு லைட்டை பார்த்துக்கோங்க. இது என்றும் பதினாறு கணக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஏக்கும் பதினாறுன்ற ஆன்சர் எழுதணும், பிக்கும் பதினாறுன்ற ஆன்சர் வரும். அப்போ ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும் இல்லையா? அதனால் சொல்கிறேன், இது என்றும் பதினாறு கணக்கு. இன்னொரு மார்க் எங்கே வாங்கலாம்? ஒம்பது எப்படி பிரிக்கலாம்? நம்ம மும்மூணா ஒம்போதுன்னு பிரிக்கலாம். ஃபஸ்ட்டில் இந்த மாதிரி எழுதுவோம் இல்லையா? அப்போ அதிலே ஒரு மார்க் வாங்கிடலாம். இந்த ரெண்டுக்கு சேர்த்து ஒரு மார்க் கொடுத்தா கூட நம்ம கண்டிப்பாக ரெண்டு மார்க் இங்கேயும் வாங்கிடலாம். ஒரு சில நேரங்களில் கீ பண்ணி பார்த்தா மூணு மார்க் வரைக்கும் கூட இந்த மாதிரி கணக்குக்கு போடுறாங்க. அடுத்ததாக நாலாம் பாடம் வடிவியல். நாலாம் பாடத்தில் மொத்தம் மூணு தேற்றங்கள் சொல்லியிருப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தேற்றங்கள், அதை மட்டும் பார்த்தா போதும். தேல்ஸ் தேற்றம், பிதாகரஸ் தேற்றம், கோண இருசம வெட்டி தேற்றம். இதில் அந்த தேற்றத்தில் படம் போட்டு கூற்று கொடுக்கப்பட்டவை நிரூபிக்க, இதை வரைக்கும் நம்ம அந்த பாக்ஸ் ஒன்று போட்டு நிரூபணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு எழுதினாலே கண்டிப்பாக மூணு மார்க் வரைக்கும் வந்துடும். சரியா? ஸோ அதை கூட படிக்க முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் மண்டையில் ஏறலை அப்படின்றவங்களுக்காக நான் தனியாக இதை மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ தேர்ல்ஸ் தேற்றம்னு கேட்டால் அட்லீஸ்ட் ஒரு முக்கோணத்தை மட்டுமாவது நம்ம போட்டு பழகிக்கிறோம். இந்த ஒரு முக்கோணம் போட்டோம் அப்படியே முக்கோணம் போட்டு நடுவில் ஒரு கோடு போட்டோம்னா அது தேர்ல்ஸ் தேற்றத்துக்குரிய படம். சரியா? ஸோ இந்த படம் போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மார்க் இருக்குது. இன்னும் கொஞ்சம் முடிஞ்சால் இந்த ஃபார்முலாவையும் சேர்த்து படிச்சிருங்க. அப்போ எப்படி ஃபார்முலா போகுது? A D by D B equal to A E by E C. இந்த படத்தை பார்த்து நம்ம ஃபார்முலா எழுதிடலாம். ஸோ படம் போடுறப்பயே அந்த ஏபிசி எங்கே எழுதணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சேர்த்தே பார்த்துக்கோங்க. இப்போ A D by D B equal to A E by E C அப்படின்னு நம்ம எழுதிட்டோம்னா தேர்ல்ஸ் தேற்றத்துக்குரிய படமும் வந்துருச்சு, ஃபார்முலாவும் வந்துருச்சு. இந்த நம்ம வேறு எங்கே எழுதணும் அப்படின்னா எடுத்துக்காட்டில் நாலு புள்ளி பன்னெண்டு, நாலு புள்ளி பதிமூணு ரெண்டு கணக்கு இருக்குது. அதே மாதிரி பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் கணக்கில் கணக்கு நம்பர் ஒன்று மூணு மொத்தம் இந்த நாலு கணக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா முக்கோணம் ஏபிசியில் டிஇ பேரலல் டு பிசி, அதாவது டிஇ பிசிக்கு இணை அப்படின்ற வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. இந்த வார்த்தையை பார்த்தாச்சுனாலே நீங்கள் இந்த படம் போட்டு இந்த ஃபார்முலாவை எழுதிருங்க. டூ மார்க் கணக்கில் கண்டிப்பாக நம்ம இதில் ஒரு மார்க் வாங்கிடலாம். ஸோ தேர்ல்ஸ் தேற்றம் கேட்டாலும் இது எழுத போகிறோம். டிஇ பிசிக்கு இணை அப்படின்றத சொல்லியிருந்தாலும் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த படத்தையும் சூத்திரத்தையும் எழுதி ஒரு மார்க்கை வாங்கிடலாம். அதே மாதிரி பிதாகரஸ் தேற்றம், அதுவும் ஒரு முக்கோணம் மட்டுமா போட்டு பழகிக்கணும். இதே மாதிரி ஒரு முக்கோணம் தான் போட போகிறோம். தேர்ல்ஸ் தேற்றத்தில் நடுவில் கோடு போட்ட மாதிரி இங்கே குறுக்க ஒரு கோடு போட போகிறோம். ஏபிசி டி பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நிரூபிக்கணும்? A B square plus A C square equal to B C square அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்க போகிறோம். அடுத்ததாக கோண இருசம வெட்டி தேற்றம், அதுக்கும் படம் எப்படி போடணும்னு பார்த்து வச்சுக்கோங்க. மூணுமே முக்கோணத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம போட போகிறோம். மூணுமே முக்கோணம் தான். கோண இருசம வெட்டி தேற்றத்துலையும் இது சம்மந்தமான கணக்குகள் இருக்குது. எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பதினஞ்சு, நாலு புள்ளி பதினாறு, பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் எட்டாவது கணக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா முக்கோணம் ஏபிசியில் ஏடியானது கோணம் ஏயின் இருசம வெட்டி அப்படின்ற வார்த்தை வந்துருவாங்க. இந்த பாக்ஸ் பண்ணாதனால தான் இந்த வார்த்தையை நான் பாக்ஸ் பண்ணியே காமிச்சிருக்கேன். இந்த வார்த்தை வா பார்த்து இருசம வெட்டி அப்படின்ற வார்த்தையை பார்த்தாச்சுனாலே அந்த கோண இருசம வெட்டிக்கு தேற்றத்துக்குரிய படத்தை போட்டிருக்கணும், அதுக்குரிய சூத்திரத்தை எழுதியிருக்கணும். A B by A C equal to B D by C D அப்படிங்கிற சூத்திரத்தை எழுதிருங்க. ஒரு மார்க்கு ஈஸியாக வாங்கிடலாம். சரியா? அடுத்து இந்த படத்தில் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன? தொடுகோடு. இந்த தொடுகோடு நீங்கள் வரைகிறப்ப க கரெக்டாக தான் வரைஞ்சிருப்பீங்க. அந்த உள்ள ஆரத்துக்கு கோடு போட்டு அந்த தொடுகோட்டு நீளத்தை அளந்து எழுதாட்டி கண்டிப்பாக ஒரு மார்க் குறைச்சிருவாங்க. இப்போ அந்த ஆன்சரில் பாயிண்ட் ஒன்று கூடவோ இல்லை குறைவோ வந்தால் ஃபுல் மார்க் போட்டுருவாங்க. ரொம்ப வித்தியாசம் வந்துடக்கூடாது. நீங்கள் சரியாக அளக்காமல் அவசரத்தில் விட்டுட்டீங்க, தப்பாக எழுதிட்டீங்கன்னா ஒரு மார்க் உறுதியாக போயிடும். அப்போ கணக்கை படித்து அதுக்கு என்ன ஆன்சர் வருன்றதை நீங்கள் தனியாக நோட் பண்ணி வச்சுட்டு போயிருங்க. அங்கே போய் நீங்கள் செஞ்ச கணக்கு ரைட்டாக தப்பான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? விட்டம் அப்படின்னு ரெண்டே ரெண்டு கணக்கு தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்று பயிற்சியில் ஒன்று, எடுத்துக்காட்டில் ஒரு கணக்கு. ஆறு சென்டிமீட்டர் கணக்கு மட்டும்தான் நமக்கு விட்டம் கணக்கு. அப்போ இந்த விட்டம் கொடுத்து நம்ம என்ன செய்யணும், அதை ஆரமாக மாற்றணும். அப்போ ஆறில் பாதி மூணு, மொதல் வட்டம் மூணு சென்டிமீட்டரில் தான் போட்டிருக்கணும். அப்போ ஆறு கமா எட்டு கணக்கு விட்டம் கணக்கு கொடுத்துருந்தாங்கன்னா தொடுகோட்டோட நீளம் ஏழு புள்ளி நாலு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி வரப்போகுது. அதே இது இன்னொரு கணக்கு ஆறு கமா அஞ்சு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர் விட்டம், ஐந்து சென்டிமீட்டர் அளவு தூரத்தில் பி புள்ளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் நம்பரை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறு கமா எட்டுக்கு ஏழு புள்ளி நாலு ஆன்சரு, ஆறு கமா அஞ்சுக்கு நாலு சென்டிமீட்டர் ஆன்சர். அதே மாதிரி ஆரம் போடுற கணக்கு மூணு இருக்கும். இப்போ அஞ்சு கமா பத்துனா எட்டு புள்ளி ஏழு, நாலு கமா பதினொன்றுனா பத்து புள்ளி மூணு, மூணு புள்ளி ஆறு ஏழு புள்ளி ரெண்டுக்கு ஆறு புள்ளி மூணு. இது வந்து தொடுகோட்டோட நீளங்கள். இது கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாம் பாடத்தில் ஆயத்தொலை வடிவியலில் முக்கோணத்தின் பரப்பளவு சூத்திரம் படிச்சிருப்பீங்க. அரை இன்ட்டு மாடலஸ்க்குள்ள இந்த எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இதெல்லாம் எழுதுறது. நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, மூணு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு நம்பரையும் மேலே ஒரு நம்பர் கீழே, இப்போ ரெண்டு கமா மூணு அஞ்சு கமா ஏழுனா மேலே ரெண்டு கீழே மூணு, அந்த நம்பரை இந்த மாதிரி எடுத்து எழு ஃபார்முலாவை எழுதி நம்பரை தூக்கி உள்ளே எழுதிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வாங்கிடலாம். சரியா? இந்த சூத்திரத்தை வேறு எங்கே எழுதணும் அப்படின்னா மூணு புள்ளிகள் கொடுத்து இவை ஒரே நேர்கோட்டில் அமையுமா அப்படின்னு சொல்லி எழுது கேட்டாங்கன்னா இந்த முக்கோணத்தின் பரப்பளவு சூத்திரத்தை எழுதி ஈக்குவல் டு ஜீரோ போட்டு காமிக்கணும். அப்படி காமிச்சோம்னா நமக்கு அதில் ஒரு மார்க் நம்ம வாங்கிடலாம். அடுத்ததாக நாற்கரத்தின் பரப்பளவு ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதில் உங்களுக்கு சூத்திரம் தெரிஞ்சிருக்கும். இதில் நாலு புள்ளிகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ அஞ்சு வரிசையில் நமக்கு இந்த சூத்திரம் வந்துடும். அதுலேயும் அதே தான் ரெண்டு கமா மூணு அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்கன்னா மேலே ரெண்டு கீழே மூணு அந்த மாதிரி வரிசையில் நம்ம எழுத போகிறோம். கிராஃபில் புள்ளி குறிக்கிற படம் போடுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு மார்க் போன வருஷத்துலேருந்து அதுக்கும் மார்க் அலாட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஸ்டெப் மார்க் கிடையாது. ஆனால் போன வருஷத்துலேருந்தே அந்த கிராஃபில் புள்ளி குறித்து போடுறதுக்கும் ஒரு மார்க் கொடுக்குறாங்க. மற்ற கணக்குக்கு நீங்கள் புள்ளி குறிக்காமல் வரிசைப்படி அவங்க கொடுத்த வரிசைப்படியே எடுத்து சூத்திரத்தில் அப்ளை பண்ணி செஞ்சிங்கன்னா ஆன்சர் தப்பாக வராது. ஆனால் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் கணக்கு எண் அஞ்சில் ஒன்று இந்த ரெண்டு கமா ரெண்டுன்ற நம்பரை கூட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கமா ரெண்டு கணக்குக்கு கண்டிப்பாக நீங்கள் படம் போட்டு அதில் புள்ளிகளை குறித்து அந்த வரிசைப்படி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு புக் ஆன்சர் கரெக்டாக வரும். அதனால் கண்டிப்பாக இதுக்கு நம்ம படம் போட்டு தான் ஆகணும். இப்போ எல்லா கணக்குக்குமே ஒரு மார்க் கொடுக்கறதுனால நீங்கள் கிராஃப் நாற்கரத்தின் பரப்பளவு படம் கேட்டாலே கிராஃபில் புள்ளி குறிக்கிற மாதிரி குறித்து அந்த நாற்கரம் படம் போட்டுட்டு அதை வரிசைப்படுத்தி எடுத்துக்கோங்க. அந்த அஞ்சாம் படத்தில் நிறைய சூத்திரங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு மட்டும் பார்க்குறதுனால மற்ற சூத்திரங்கள் இப்போ நான் எதுவும் சொல்லலை. ரொம்ப ஈஸியானதை மட்டும் தான் சொல்லி போயிட்டுருக்கேன். அடுத்து ஆறாம் பாடம் முக்கோணவியலில் ஸ்லோ லேர்னர்ஸ் இதை தொட்டே பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ இதை மட்டுமாவது பார்த்து வச்சுக்கோங்க. டேன் தீட்டாக்குரிய சூத்திரத்தை மட்டும் நம்ம படிச்சுக்கிடுவோம். எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், டேன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இந்த சூத்திரத்தை ஃபைவ் மார்க் கணக்காக இருந்தாலும் எழுதிருங்க. கலங்கரை விளக்கம் கணக்கு இதில் இருபுறமும் அமைந்த அப்படின்னு சொல்லி வார்த்தை வந்துச்சுன்னா இந்த மாதிரி படம் போடுங்க. ஏற்கனவே முக்கோண படம் தேற்றங்களுக்கு போட்டு பழகிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் கலங்கரை விளக்கம் நடுவில் நிற்கிது, ரெண்டு பக்கம் ரெண்டு கப்பல் நிற்கிது. அந்த மாதிரி மீனிங்கில் கணக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு முக்கோணம் போடுங்க. பயிற்சி ஆறு புள்ளி மூணில் அஞ்சாம் கணக்கு இந்த மாடலில் இருக்குது. எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தி ஒன்று இந்த மாடல் தான். கலங்கரை விளக்கம் கணக்குனா இந்த படம் நம்ம போட போகிறோம். படத்துக்கு ஒரு மார்க் இருக்குது. சரியா? அதே இது இருபுறமும் அமைந்தன்னு சொன்னால் தான் இந்த படம் போடணும். ஒரே பக்கத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாடலில் படம் போட போகிறோம். ஏன்னா இது கலங்கரை விளக்கமோ இல்லை ஏதாவது ஒரு ஹெலிகாப்டரோ ஏதாவது இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே ஒரே பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி படம் போட போகிறோம் நம்ம. என்ன கணக்கு அப்படின்றதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கணக்கை புக்கை எடுத்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த கணக்கு கேட்டால் இந்த படம் போடணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் மண்டையில் ஏற்றிக்கோங்க. இப்போ ஆறு புள்ளி இருபத்தொம்போது, ஆறு புள்ளி முப்பது, பயிற்சி ஆறு புள்ளி மூணில் நாலாவது கணக்கு. இந்த மூணு கணக்குக்குமே ஒரே பக்கத்தில் அப்படிங்கிற மீனிங்கில் கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம இந்த படம் போட போகிறோம்.
அடுத்து ஏழாம் பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், ரொம்ப கஷ்டமான பாடமாக நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு ஃபைவ் மார்க்கு, ரெண்டு டூ மார்க் நமக்கு அதுலேருந்து மேக்ஸிமம் வரப்போகுது. இதில் சூத்திரங்கள் தான் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். எல்லா சூத்திரத்தையும் அதுலேயும் உருளை, கூம்பு, கோளம், அரைக்கோளம், இடைக்கண்டம் இந்த அஞ்சு மட்டுமாவது. இந்த உள்ளீடற்ற எனக்கு புரியலை, நிறைய படிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா கூட இந்த உள்ளீடற்ற கோளம், உள்ளீடற்ற அரைக்கோளம் அதை கூட விட்டுருங்க. மற்றபடி இந்த மெயினாக வரும் இல்லையா, உருளை, கூம்பு, கோளம், அரைக்கோளம், இடைக்கண்டம், இந்த அஞ்சு பாடத்துக்கும் கண்டிப்பாக எல்லா சூத்திரங்களையும் நம்ம படிச்சுக்கிறணும். ரொம்ப முடியாதவங்க கன அளவு சூத்திரம் மட்டுமாவது படிச்சுக்கிறணும். இந்த பயிற்சி ஏழு புள்ளி நாலு ஃபுல்லாக என்ன இருக்கும்னா மாறா கன அளவுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். ஒரு உருவத்தை உடச்சி இன்னொரு உருவத்தை உருவாக்குற மாதிரியான ஒரு கணக்கு. அதில் இப்போ ரெண்டு உருவம் பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா உருவம் ஒன்னோட கன அளவு ஈக்குவல் டு உருவம் ரெண்டோட கன அளவுன்றதை நம்ம எழுதணும். அதாவது இப்போ ஒரு கூம்பை உருக்கி கோலமாக மாற்ற போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு கோலத்தின் கன அளவு அப்படின்னு எழுதணும். இந்த சென்டென்ஸுக்கு உங்களுக்கு ஒரு மார்க் இருக்குது. அதுக்கப்புறமா கன அளவுக்குரிய சூத்திரங்கள் கூம்புக்கும் எழுதணும், அந்த கோலத்துக்கும் எழுதணும். அதுக்கு ஒரு ஒரு மார்க், மினிமம் ரெண்டு மார்க் நம்மளால் இதில் வாங்க முடியும். அதுலேயும் ஆர் அப்படிங்கிறது ஆரம், ஹச்சுனா உயரம், இந்த விஷயங்கள் அவங்க கொஷினில் கொடுத்துருப்பாங்க. அதுக்குரிய நம்பரையும் சேர்த்து நம்மளால் போட தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம இதில் மூணு மார்க் வரைக்கும் வாங்கிடலாம். ஸோ அளவியல் சூத்திரங்கள் தெரிஞ்சால் போதும், கண்டிப்பாக ரெண்டு மார்க்கு நம்ம ரெண்டு ஃபைவ் மார்க்லேயும் எழுத முடியும், டூ மார்க்லேயும் நம்மளால் எழுத முடியும். அதனால் ஃபார்முலாவை தெளிவாக அதில் படிச்சு வச்சுக்கிறணும். அடுத்து எட்டாம் பாடம் புள்ளியியல். இதையும் நம்ம அதிகமாக படிச்சிருக்க மாட்டோம், இருந்தாலும் இதுலேயும் கொஞ்சம் முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திட்ட விளக்கம் காண்கன்னு சொல்லி நம்பராக கொடுத்துருப்போம். ஒரு அஞ்சு நம்பர் ஏழு நம்பர் இந்த மாதிரி வரிசையாக நம்பராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அட்டவணை, எனக்கு பெருக்கல் தெரியும், எனக்கு பெருக்கல் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்க இந்த அட்டவணை ஒன்று போட்டுடலாம். அதாவது கொடுத்த நம்பர் எக்ஸு, பக்கத்தில் எக்ஸஸ் ஸ்கொயரை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அவங்க கொடுத்த நம்பரை வரிசையாக முதல்ல எழுதிடுவோம். ரெண்டு ஏழு பன்னெண்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா வரிசையாக அந்த நம்பர் எழுதணும். பக்கத்தில் இங்கே என்ன செய்ய போகிறோம்னா அதோட ஸ்கொயர் நம்பர் வர்க்கம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ரெண்டு கொடுத்தாங்கன்னா ரெண்டை ஸ்கொயர் பண்ண போகிறோம், ஈ ரெண்டா நாலு. அடுத்து நா மூணு கொடுத்துருந்தாங்கன்னா மும்மூணா ஒம்பது, ஏழு கொடுத்துருந்தாங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, அதோட வர்க்கம் எழுதிட போகிறோம். இதை கூட்டி எழுத போகிறோம், இதையும் கூட்டி எழுதிட போகிறோம். எழுதிட்டு இந்த ஃபார்முலாவை பக்கத்தில் எழுதணும். சிக்மா ஈக்குவல் டு திட்ட விளக்கம், sigma equal to square root of sigma xi square by n minus அதே உறுப்பு தான், ப்ராக்கெட்டை மட்டும் போட்டு நம்ம மேலே என்ன செஞ்சுருப்போம், ரெண்டுங்கிற நம்பரை போட்டிருப்போம். கொஞ்சம் பெரிய சூத்திரம் தான், ஒரே மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு அது எழுதுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் அதை படிச்சு வச்சுக்கலாம். இந்த அட்டவணையை போட்டு இந்த ஃபார்முலாவை நம்ம கரெக்டாக எழுதிட்டோம்னா இதில் மூணு மார்க் வரைக்கும் நம்மளால் வாங்க முடியும் அஞ்சு மார்க் கணக்கில். ஸோ என்ன செய்யணும், கொடுத்த நம்பர் எக்ஸு, அதை பக்கத்தில் ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கிறணும், ரெண்டையும் கூட்டணும், இந்த சூத்திரத்தை எழுதியிருக்கணும். அடுத்து மாறுபாட்டு கெழு காண்கன்னு இன்னொரு ஃபைவ் மார்க் மாடல் கேட்பாங்க. அந்த கணக்குக்கு இந்த திட்ட விளக்கம் சூத்திரமும் எழுதணும், மாறுபாட்டு கெழு C V equal to sigma by x bar into நூறு சதவீதம் அப்படிங்கிற சூத்திரத்தையும் எழுதணும். அப்போ இங்கேயும் ஈஸியான நம்பராக இருந்ததுன்னா இதே மாதிரி பாக்ஸ் போட்டுடலாம், இந்த சூத்திரத்தை எழுதிடலாம். அப்போ இதுக்கு ரெண்டு மார்க், இங்கே ஒரு கணக்கு சூத்திரம் எழுதுகிறப்ப இங்கேயும் மூணு மார்க் வரைக்கும் நம்மளாலையும் வாங்க முடியும். அடுத்ததான் எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி பத்து நம்ம ஏற்கனவே படித்த சூத்திரம் தான்.
முதல் எண் இயலெண்களின் சராசரி மற்றும் விளக்க வர்க்க சராசரி காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டாம் பாடத்தில் சூத்திரம் படிச்சிருப்போம். முதல் எண் இயலெண்களின் கூடுதல் n into n plus one by two. முதல் எண் இயலெண்களின் வர்க்கங்களின் கூடுதல் ரேகா கணக்கில் கூட நம்ம பயன்படுத்தக்கூடிய formula n into n plus one into two n plus one by six. இந்த ரெண்டு சூத்திரத்தையும் இதில் எழுதணும்னா நம்ம ரெண்டு மார்க் வரைக்கும் இதில் வாங்கிடலாம். அடுத்ததாக நிகழ்தகவு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் அப்படின்றதுனால இது முடிஞ்ச வரைக்கும் எல்லா கணக்கையும் பார்க்க நம்ம முயற்சி பண்ணணும். அதுலேயும் இந்த கூறுவெளின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நாணயம், இரண்டு நாணயம், பகடை, ஒரு பகடை, இரண்டு பகடை, அதுக்குரிய கூறுவெளி என்னன்றதை எழுதியிருக்கணும். என் ஆஃப் எஸ் என்னன்றதை எழுதிடணும். ஒரு நாணயம்னா என் ஆஃப் எஸ் ரெண்டு, ரெண்டு நாணயம்னா என் ஆஃப் எஸ் நமக்கு நாலு, மூன்று நாணயம்னா என் ஆஃப் எஸ் எட்டுன்னு வரும். ஒரு பகடைனா என் ஆஃப் எஸ் ஆறு, ரெண்டு பகடைனா என் ஆஃப் எஸ் முப்பத்தி ஆறுன்னு எழுதுவோம். இது நம்ம எழுதி படிச்சிருப்போம். அடுத்து ஒன்று முதல் நூறு வரை எண்ணிடப்பட்ட, இல்லாட்டினா ஒன்று முதல் ஆயிரம் வரை எண்ணிடப்பட்ட சீட்டுகள், அந்த மாதிரி ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னா அதில் என் ஆஃப் எஸ்ஸை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். ஒன்று முதல் நூறு வரைனா மொத்தம் நூறு கார்டு இருக்குது, அப்போ என் ஆஃப் எஸ் நூறு. ஒன்று முதல் ஆயிரம் வரைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ என் ஆஃப் எஸ் ஆயிரம் அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். அதே மாதிரி பந்து கணக்கு ரெண்டு மூணு கணக்கு இருக்குது. ஐந்து வெள்ளை, மூன்று சிவப்பு, நான்கு கருப்பு, அந்த மாதிரி ஏதாவது கலர் பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த நிறப்பந்துகள் கணக்கு வந்துச்சுன்னா என் ஆஃப் எஸ் என்ன செய்யணும், எத்தனை கலர் பந்து சொல்கிறாங்களோ அந்த நம்பரை மட்டும் எடுத்து நம்ம கூட்ட போகிறோம். அஞ்சு ப்ளஸ் சப்போஸ் இந்த ரெண்டை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சு வெள்ளை மூணு சிவப்பு, அப்போ அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டுன்னு எழுத போகிறோம். இப்போ இந்த என் ஆஃப் எஸ்ஸை எடுத்து எழுதுறதுக்கு மட்டுமே நமக்கு ஒரு மார்க் இருக்குது. அதுமாதிரி என்சிசி என்எஸ்எஸ்னு ஒரு கணக்கு இருக்கும். அங்கே ஐம்பது மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ N of S equal to ஐம்பதுன்னு சொல்லி நம்ம எழுத போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக, நான் கணக்கு முழுசாகவே உங்களை படிக்க சொல்லலை, ரொம்ப ஈஸியாக நான் சொன்ன விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஐம்பது மார்க் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். ப்ளஸ் இது கூட சேர்ந்து நம்ம என்ன படிச்சிருக்கணும், கிராஃபு, ஜாமெண்ட்ரி, ஒன் மார்க்கு எல்லா சூத்திரங்களையும் நம்ம படிச்சிருக்கணும். அப்புறம் சில முக்கியமான கணக்கு என்னால் மனப்பாடமே பண்ணிட முடியும். அந்த வாலி கணக்கு, ஏலக்காய் கணக்கு, அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு, இந்த மாதிரி கணக்கெலாம் எனக்கு மண்டையில் ஏறுது, நான் ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னா அதையும் கொஞ்சம் நல்லா ரீகால் பண்ணிடுங்க. எப்போவுமே நம்ம படிச்சுட்டோம், நிறைய தான் படிச்சிருக்கோம் போதும் அப்படின்னு நினச்சிட்டு போயிடாதீங்க. திரும்ப காலையில் எழுந்திரிச்சு ரிவைஸ் பண்ணணும். நமக்கு மேக்ஸுக்கு நாலு நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. நாலு நாளும் படித்தது திரும்ப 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 நம்ம படித்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பது மார்க் மேலே நம்மளாலையும் எடுக்க முடியும். Okay students, thank you for வாட்சிங். All the best. நல்லா எழுதுங்க எக்ஸாமை.